ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே வந்து போதையில் மிதக்கிறாரு அந்த நடிகை. ஸோ கேரவனுக்குள்ளே போனால் குவியல் குவியலாக ஆணுறை பாக்கெட்டுகள் வந்து இருக்குது. ஸோ எப்போதுமே அதே மிதப்பில் தான் இருக்கார் போல், குடிச்சிட்டு தனக்கு தேவையான நபர்கள் கூட வந்து பணத்துக்காக பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியான கொஷினும் இந்த நடிகை மேலே வைக்கப்பட்டுருக்கு. ஸோ யார் அந்த நடிகை, என்ன விஷயம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சினிமாவுக்கு வந்துட்டாலே நடிகைகள் பலரும் கிசுகிசுகளை வந்து சிக்க வேண்டிய சூழ்நிலை வந்து இருக்குது. ஸோ ரகசியமாக அவங்க வந்து சினிமாவில் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த தொடர்புகளும் அதிகபட்சமாக எவ்வளோ ரகசியமாக வைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு ரகசியம் வந்து காக்கப்படாது, அந்த அளவுக்கு வெளியில் வந்து வந்துடும். ஸோ அதுதான் வந்து பலருக்கும் அதிர்ச்சியான விஷயம். அது எப்படி வெளியே வருதுன்னே தெரியாது. ஸோ ஏன்னா சினிமாவை பொறுத்த வரைக்கும் நடிகர் நடிகைகள் ஒழுக்கமாக தங்களை வந்து காட்டிக்கிறதுல ரொம்ப முனைப்பு காட்டுவாங்க. ஸோ அவங்களுடைய மார்க்கெட்டை அப்போ தான் தக்க வச்சுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒழுக்கமாக காட்டிட்டு பின்னால் திரைமறைவில் இந்த மாதிரி வேலைகள் பண்ணும்போது அவங்களுடைய முகத்திரை கிழிக்கப்படுது. ஸோ அதை வந்து காசிப்பை வந்து பேசுகிறாங்க. ஸோ தொடர்ந்து அவங்கள குறித்து மோசமான செய்திகள் வெளிவந்துட்டே இருக்கிறதால அது அவங்களுடைய மார்க்கெட்டை வந்து தொலைச்சிடும் அப்படின்றதுக்காகவும் இப்படி வந்து போதைக்கு அடிமையான ஒரு நடிகை செய்த விஷயங்கள் தான் தற்போது ரொம்பவே பிரபலமாகிட்டு வருது. ஸோ யார் அந்த போதை நடிகை அப்படின்றத பார்ப்போம். ஸோ குடியிருப்பு பகுதி அப்படின்ற ஒரு பெயரில் வெளியான அந்த ஜி படத்தில் திரைப்படத்தில் ஹீரோயினாக நடிச்சவர் தான் இந்த நடிகை. ஸோ அதன் மூலம் ரசிகர்கள் மத்தியில் எக்கச்சக்கமான வரவேற்பு வந்து இந்த நடிகைக்கு வந்திருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி ரொம்ப ஹோம்லியாக நடித்த ஒரு நடிகை. ஸோ அந்த ஜி படத்தில் நடித்ததுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான ஒரு கவர்ச்சி நடிகை வந்து பார்க்கப்பட்டார். ஸோ அதுக்கு காரணம் அந்த படத்துடைய டைரக்டர் தான். ஸோ தற்சமயம் வந்து அந்த செல்போன் நடிகை நிறைய திரைப்படங்களில் முன்னணி கதாநாயகர்கள் ஜோடியை நடிச்சுட்டு வந்தார். ஸோ முன்னாடி ஒரு காலத்தில். ஸோ ஆனால் அவருடைய நட்பு வட்டாரம் அவ்வளோ வந்து சரியில்லாத காரணத்தால் ஸோ குடிப்பழக்கம், அதுக்கப்புறம் வந்து இரவு பார்ட்டிகளில் போய் யாருக்கு யார் கூட வேணுமானாலும் வந்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கீயை மாற்றி ஜோடியை மாற்றிப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு பழக்கத்துக்குள்ளே இவர் வந்து போயிட்டார் இவருடைய ஃப்ரெண்ட் ஜோனில். ஸோ அந்த ஜி படத்தோடைய டைரக்டரே வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஸோ எது எப்படியோ அந்த கல்யாணம் பண்ணிக்கிட்ட நபருடைய தம்பியே வந்து தன்னுடைய மனைவியை வந்து வச்சு செய்வார் ஒரு படத்தில். ஸோ அந்த மாதிரியான சீன்ஸும் வந்து எடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து சாதாரணமாக போயிடுச்சு சினிமாவில் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதாவது அண்ணன் பொண்டாட்டியை தனக்கு ஹீரோயினாக நடிக்க வச்சு பயங்கரமாக கசக்கி புழியிற ஒரு சீன் அந்த ஃபேமிலியில் நடக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது தனிப்பட்ட வாழ்க்கையில் இந்த நடிகை வந்து பயங்கரமாக குடிக்க அடிமையாகி மோசமாயிட்டு வந்துட்டு இருந்தார். ஸோ குடிக்க அடிமையானது மட்டும் இல்லாமல் யார் கூட பண்ணுறோன்றது தெரியாத அளவுக்கு போயிட்டாரு. ஸோ இதனால் இதுவரை திரை வாழ்க்கையில் வந்து பிரச்சனை ஏற்பட்டு இருந்துச்சு. ஸோ இந்த குடிபோதை பிரச்சனையால் தன்னுடைய திருமண வாழ்க்கையை வந்து தொலைச்சிருக்காரு அந்த நடிகை. ஸோ இயக்குனர் ஒருத்தர் வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொன்னார் இல்லையா? ஸோ அந்த குடிப்பழத்தை நிறுத்த முடியாமல் வீட்டிலேயே வந்து குடிக்க ஆரம்பிச்சார். ஸோ அந்த குடிப்பழக்கம் எல்லை மீறி போகவே இதுக்கப்புறம் வந்து இதே மாதிரி கண்டினியூ பண்ணால் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து வீணாக போயிடும் அப்படின்றதுக்காக நடிகையை வந்து பாதியிலே கட் பண்ணி விட்டாரு. ஸோ இந்த நிலையில் தற்சமயம் யாரை திருமணம் செஞ்சுக்காம சுதந்திரமாக சுற்றிக்கிட்டு இருக்காரு இந்த நடிகை. ஸோ கிடைக்கிற படங்களை நடிச்சுட்டு அதில் வர சம்பளத்தை எல்லாம் வந்து குடியும் கூத்துமா வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. ஸோ அந்த அந்த படத்தில் நடிக்கக்கூடிய சம்பளத்தை விட தன்னுடைய ஆண் நண்பர்களோட அவர் வந்து இரவில் பண்ணக்கூடிய மஜாவான வாழ்க்கைக்கு அவர் கூட பல பேர் வந்து பணம் வந்து கொட்டி கொடுக்குறாங்க. ஸோ அதுலேயும் வந்து இந்த நடிகை வாழ்க்கையை ஓடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு சில படங்களையும் நடிச்சிட்டு இருக்காரு இல்லையா, அதுலேயும் வந்து எப்போவுமே அந்த படக்குழு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் எப்பயுமே போதையிலே தான் இருக்கிறாரு. ஸோ இதனால படக்குழுவினரும் இந்த நடிகை மேலே ரொம்பவே கோபத்தில் தான் இருக்காங்க. ஸோ மேலும் அவருடைய கேரவனுக்கு மேக்கப் போடக்கூடிய நபர்கள்லாம் உள்ளே போகும்போது கேரவன்ல எக்கச்சக்கமான உரை பாக்கெட்டுகள் வந்து கிடைக்கிறதா வந்து பார்க்க முடியுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ பொதுவாகவே வந்து கேரவன்லலாம் நடிகைகளுடைய மேக்கப் பொருட்கள் தான் இருக்கும். ஆனால் இந்த நடிகையோட கேரவனில் ஆணுரைகள் வந்து பாக்கெட் பாக்கெட்டாக எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ தற்சமயம் பட வாய்ப்புகளுக்காக எந்த அளவுக்கு வேண்டுமானாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சு நடிப்பதற்கு தயாராக இருக்காரு. ஸோ ஏன்னா பணம் தேவைப்படுது அப்படின்றதால அதன் மூலமாக குடியும் கூத்தமாக வந்து வாழ்க்கையை நடத்த முடிவு செஞ்சுட்டாரா இந்த நடிகை அப்படின்னு சொல்லி சினிமா வட்டாரங்கள் பேசப்பட்டுட்டு வருது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுதான் நடிகர் அந்த இயக்குனர் வந்து முன்னாடியே இவரை வந்து வெட்டி விட்டுட்டாரு அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வருது. ஸோ இந்த சோனியா நடிகையை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அவங்களுடைய இந்த வாழ்க்கை முறையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் போஸ்ட் பண்ணக்கூடிய ஆக்டர்ஸ், பிக்சர்ஸ், எடிட்டர் வீடியோஸ்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.